ஆப்ரேஷன் சிந்தூர் இங்கே நம்ம கேள்விப்படுறோம். இதில் நம்ம வெற்றி அடைந்ததாக அதுக்கான கொண்டாட்டங்களில் அந்த கட்சியினர் மட்டுமல்ல நாட்டு மக்களும் அதில் ஒரு பெருமிதம் கொள்கிறோம். மூன்றாவதாக ஒரு நபர் நான் மத்தியஸ்தம் பண்ணியிருக்கேன், நான் தான் இதில் வெற்றி அடைஞ்சேன் அப்படின்னு அமெரிக்க அதிபர் Trump அவர்கள் அறிவிக்கிறாரு. போர் அஹ், நிறுத்தம் அப்படின்றதே அவர் தான் ஃபஸ்ட்டு ட்வீட் பண்ணுறாரு. இந்த போக்கு எப்படி பார்க்குறீங்க?
Trump பண்ணுறதெல்லாம் நம்ம எப்படி, அவர் என்ன நினச்சி பண்ணுறாரு, என்ன பண்ணுவார், எப்படி எதிர்வினை ஆற்றுவார், என்ன அவர் கிளைம் பண்ணுவார், அதெல்லாம் Trump வந்து அஹ், அதுதான் அவருடைய பலம். அவருடைய செய்தி ஏடுகளை நான் போய் பார்த்தேன். அவர்கள் ஒரு அடக்கமாக தான் கொ- கொண்டாடுறாங்க. நம்ம நம்ம செய்தி ஏடுகளில் நாம் வந்து பெரும் வெற்றி, பாகிஸ்தானை அதனுடைய இடத்தில் இருத்தி விட்டோம்,
இதயத்திலேயே போய் துளைத்துட்டோம்னு பிஎம்ஏ சொல்கிறார்.
எப்படியெல்லாம் நம்ம அப்படியெல்லாம் பேசியிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரிலாம் அவர்கள் பெரிதாக. ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு பெரிதும் ஒரு எழுச்சியும் ஒரு கொண்டாட்டமும், இந்தியர்களை அவர்கள் அவர்களை அவர்களுடைய இடத்தில் வைத்து விட்டோம், அஹ், நிறைய பெரிய தாக்குதல்களை நாம் நடத்தி அவர்களுக்கு சேதமடைவித்து விட்டோம் என்ற ஒரு எண்ணம் பொதுமக்கள் மத்தியில் இருக்குது. அவருடைய இராணுவத்திற்கு முன்னாடி இழந்த கொஞ்சம் செல்வாக்கு கொஞ்சம் மீண்டு வந்திருக்கிறது. பாகிஸ்தானியர்கள் தங்களையே மெச்சிக்கொள்ளும் நிலையில் இருப்பதை அஹ், மேலை நாட்டு ஏடுகளும் செய்தி ஏடுகளும் சொல்கிறார்கள். இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸில் இந்த ரெண்டு நாடுகள் மத்தியில் அதிகமான சேதத்தை ஏற்படுத்தியது இந்தியா தான் அப்படின்ட்டு பொதுவாக எழுதியிருக்காங்க.
அவர் சொல்லியிருக்கார்.